ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஒரு யோக குறிப்பை பற்றி தான் காண உள்ளோம். இது அகத்தியர் அவருடைய ஜோதிட நூலிலே குறிப்பிட்டதுதான், என்னுடைய சொந்த கருத்து கிடையாது. நவகோள்களிலே குரு முழு சுபகிரகம், முழு சுபர். சுக்கிரன் முக்கார் சுபர், முக்கார் பங்கு சுபகிரகம். புதன் அரை சுபன். இது இயற்கை பொது விதியாக ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றது. இந்த மூவரை விட்டால் பௌர்ணமி சந்திரனாகப்பட்டவன் முழுமையான சுபர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் அளவிலே பெரிதாக இருந்தால் சுபத்துவத்தோடு, அளவிலே சிறிதாக இருந்தால் அசுபத்தன்மையோடு இருப்பான். ஆக சந்திரனுடைய நிலையை பொறுத்து சுபத்தன்மையும் அசுபத்தன்மையும் மாறுபடுகின்றது சந்திரனுடைய விஷயத்திலே. மற்ற கோள்களை பார்த்தோமேயானால் சூரியன் அரைப்பாவி, செவ்வாய் முக்கார் பாவி, சனி முழு பாவி. இந்த சனியோடு சம்பந்தம் பெற்றால் குரு அவனும் முழு பாவி அந்தஸ்தை பெறுவான். அதாவது சனியோடு நெருக்கமாக இணைந்தாலோ, சனியோடு சமசப்தமாக குரு பார்க்கப்பட்டாலோ, சனியால் பார்க்கப்பட்டாலோ இந்த குருவும் சனியை போன்றே பாவி அந்தஸ்தை பெற்று விடுவான், சுபத்தன்மையை இழந்து. எப்படி ஒரு பானை நிறைய பால் இருந்தாலும் ஒரு சொட்டு விஷம் அதில் விழுந்தால் அந்த பால் முழுவதும் விஷமாக மாறி போகின்றதோ, அதுபோல இந்த குரு சனியினுடைய சம்பந்தத்தை பெற்றுவிட்டால் அவன் பாவி அந்தஸ்தை பெற்று விடுகின்றான். அதுவும் முழு பாவி அந்தஸ்தை பெற்று விடுகின்றான். ஆகவே ஒரு ஜாதகத்திலே குருவும் சனியும் சம்பந்தம் பெறாமல் இருப்பது நல்லது. சுக்கிரனும் சனியும் சம்பந்தம் பெறலாம், இருவரும் நட்பு கிரகங்கள். ஆனால் குருவிற்கும் சனிக்கும் நட்பும் கிடையாது, பகையும் கிடையாது, சம அந்தஸ்தை உடைய கிரகங்கள். பெரும்பாலான ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்ட கருத்து, சனியோடு குரு சேர்ந்தால் சனி போல் பாவி என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சனியும் குருவும் பரிவர்த்தனை பெறுவதும் நல்லதல்ல. ஒரு மத்தியமமான ஆயுளைத்தான் அது வழங்குகிறது, தீர்க்க ஆயுளை வழங்குவது கிடையாது. அதே போல அது போன்ற இந்த சனி குரு பரிவர்த்தனையாகப்பட்டது துர்மரணங்களை சம்பவிக்கின்றது. ஏராளமான ஜாதகங்களை நான் ஆராய்ந்து விட்டேன், உதாரணமாகவும் காட்ட முடியும்.
ஆக இந்த குரு சனியினுடைய சம்பந்தம் பெறாமல் இருப்பது நல்லது. ஒரு ஜாதகத்திலே 3 சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் இணைய பெற்று, நெருக்கமாக இணைய பெற்று, நெருக்கமாக இணைய பெற்று என்றால் 10 டிகிரிக்குள் இணைய பெற்று இவர்களுடன் சந்திரன் அமைந்திருப்பாரேயானால் அந்த ஜாதகன் பாக்கியவான், சுகமோடு வாழ்ந்திருப்பான், அவன் நினைத்த கல்வியை கற்று முடிப்பான், வாழ்க்கை முழுதும் இனிதே வாழ்ந்திருப்பான் என்று அகத்தியர் குறிப்பிடுகின்றார். இப்படி சொன்ன நூலில் இதில் குருசுங்கன் புந்தி நற்படி சோமன் நின்றானானால் நலமுலான் பாக்கியவானாய்ச் சொற்படி கல்வி உண்டாய் சுகமுடன் இருப்பன் மாதே பற்படி நன்மை தீமை பலனறிந்து இனிது சொல்லே என்று தன்னுடைய தமிழ் புலமையின் மூலம் பாடலாக இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார் அகத்திய மாமுனிவர். மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே அகத்தியருடைய யோக குறிப்புகளிலே இந்த பாடல் இடம் பெற்றிருக்கிறது. ஆக சந்திரனாகப்பட்டவர் மூளைக்கு சம்பந்தம் பெற்ற கிரகம், மூளைக்கு அதிபதி, அவரே சிந்தனை எண்ணம் அனைத்திற்கும் காரகத்துவம் உடையவர். ஒரு உயிருக்கு அந்த ஜீவனுடைய தாய் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறாரோ அதே அளவிற்கு மூளையும் முக்கியத்துவம் பெற்றது. இந்த இரண்டிற்குமே காரகத்துவம் வகிப்பவர் சந்திரன். இவருக்கு அதிபதியாக சாதக அலங்கார நூலிலே மாயோன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது மகாவிஷ்ணு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புலிப்பாணி சித்தர் போன்ற இன்னும் சில நூல்களிலே, புலிப்பாணி 300 இது போன்ற நூல்களிலே சந்திரனுக்கு பெண் தெய்வங்கள் அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்வதி தேவி சொல்லப்பட்டிருக்கிறார்கள் சந்திரனுக்கு அதிதேவதையாக. ராகுவிற்கு துர்க்கை அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரனுக்கு மகாலட்சுமி அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.